விக்கிரமாதித்தன் வேதாளம் அத்தியாயம் 7. சுடுகாட்டில் சந்தித்த மூன்று சோதனைகள். நண்பர்களே, உறவுகளே, பெரியோர்களே, குழந்தைகளே, எல்லோருக்கும் வணக்கம். இது Tamil Story Box. நான் உங்கள் கதை சொல்லி. இன்றும் ஒரு புதிரும் சோதனைகளும் நிறைந்த சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் குரல் வழியாக ஒரு புதிய உலகத்துக்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன். ராஜா விக்ரமாதித்தன் சோர்வடையவில்லை. நான் சொன்ன கடமையை நிறைவேற்றணும் என்ற உறுதியோடு இருண்ட சுடுகாட்டுக்குள் மீண்டும் நடந்தார். அந்த காடு மரங்கள் காற்றில் கரகரப்புடன் ஆடியது. தூரத்தில் நெருப்பின் சிவப்பு ஒளி, பூமியின் மணம், மர்மமான மௌனம், இவை அனைத்தும் ஒரு புதிரின் முன்னோட்டம் போல இருந்தது. அவன் ஒரே ஒரு குறிக்கோளுடன் வந்திருந்தான். வேதாளத்தை பிடித்து மந்திரவாதியின் கடமையை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் இம்முறை சுடுகாடு மூன்று சோதனைகளை விக்ரமாதித்தனுக்கு முன்வைக்கிறது. மனதைச் சோதிக்கும் ஒரு சோதனை, விழிப்புணர்வைச் சோதிக்கும் இரண்டாவது, துணிவையும் நேர்மையையும் சோதிக்கும் மூன்றாவது. விக்ரமாதித்தன் சுடுகாட்டின் நடுவே வந்தபோது ஒரு பழைய யாகசாலை போல ஒரு இடம் தெரிந்தது. அங்கு தரையில் பொறிக்கப்பட்டிருந்தது சில பழங்காலச் சின்னங்கள், வட்டங்கள், கோடுகள், எழுத்துக்கள். அவைகள் ஒளி வீசியது போல மின்னின. அவன் அவற்றை நெருங்கிப் பார்த்தான். அவை ஒருவித குறியீடுகள். அவற்றின் நடுவே ஒரு கல் தூணில் பழமையான மந்திர வாக்கியம் பொறிக்கப்பட்டிருந்தது. அறிவு கொண்டவனே வழியைக் காண்பான். அவன் அதை வாசித்ததும் ஒவ்வொரு எழுத்தும் பிரகாசித்து மாறுபட்ட வடிவங்களை எடுத்தது. மூன்று வழிகள் திறந்தன. ஒரு வழி தீயால், மற்றொன்று நீரால், மூன்றாவது காற்றால் சூழப்பட்டது. விக்ரமாதித்தன் அமைதியாக நின்று சிந்தித்தான். தீவழி கோபம், சீற்றம்; நீர்வழி மாயை, ஓட்டம்; காற்று வழி சுத்தம், தெளிவு. அவன் காற்றின் வழியை தேர்ந்தெடுத்தான். அந்த வழியில் சென்றவுடன் எழுத்துக்கள் நின்று ஒரு ஒளியாய் மாறின. சுற்றிலும் காற்று இனிமையாக சுழன்றது. அவனது புத்தி சோதனையை வெற்றி பெற்றது. இந்த சோதனை நமக்கும் ஒரு பாடம் சொல்லுகிறது. வாழ்க்கையில் வழிகள் பல இருக்கும். ஆனால் அறிவும் அமைதியும் தான் உண்மையான ஒளியைத் தரும். அவன் சற்று ஓய்ந்தபடி முன்னே சென்றான். காடு இப்போது இன்னும் ஆழமாகியது. சூரிய ஒளி உள்ளே வராது இருளே பெருகியிருந்தது. அவன் நடந்தபோது திடீரென காடு மாறியது. எல்லா மரங்களும் ஒரே மாதிரி, எல்லா பாதைகளும் ஒரே போல். இது ஒரு மாயப்பாதை. எந்த வழியிலும் சென்றாலும் அவன் மீண்டும் அதே இடத்தில்தான் வந்துவிடுவான். விக்ரமாதித்தன் நிறுத்தி கண்ணை மூடிக்கொண்டான்.
நான் மனதை கவனமாக வைத்திருக்க வேண்டும் என்றான் அவனுள். அவன் காதுகளை கூர்மையாக்கினான். ஒரு பறவையின் குரல் ஒரே திசையில் ஒலித்தது. அந்த குரல் மாறாமல் இருந்தது. அவன் அதனை வழிகாட்டியாக கொண்டு நகர்ந்தான். ஒவ்வொரு அடியும் கவனமாக வைத்தான். மெல்ல அந்த மாயப்பாதை நீங்கியது. இது விழிப்புணர்வின் சோதனை. நமக்கும் ஒரு நினைவூட்டல் இது. வாழ்க்கையில் நம்மை குழப்பும் மாயங்கள் நிறைய இருக்கும். ஆனால் நம் மனதின் அமைதி, நம் கவனம்தான் நம்மை வழிநடத்தும். இப்போது காடு இன்னும் இருண்டது. மண்ணில் இருந்து பனிமூட்டம் எழுந்தது. மரங்களுக்கிடையில் நிழல்கள் ஆடியது. அந்த நிழல்களில் ஒன்றாக ஒரு மாபெரும் உருவம் எழுந்தது. கருப்பு மாய உருவம். அது விக்ரமாதித்தனின் வழியை மறைத்தது. அவன் இதை எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் கையில் ஆயுதமில்லை. மனம் மட்டும்தான் ஆயுதம். அவன் அமைதியாக நின்றான். அந்த உருவம் அருகே வந்தது. அவன் கண்களை மூடி மனதில் பிரார்த்தனை செய்தான். என் மனம் தூய்மையாக இருக்கட்டும். உடனே அந்த நிழல் மெல்ல மறைந்தது. அந்த பனியும் நீங்கியது. சுற்றிலும் சுடுகாடு ஒளியால் நிறைந்தது. இந்த சோதனை நமக்கும் ஒரு பாடம் சொல்லுகிறது. நம்முடைய உண்மையான ஆயுதம் நம் மனதின் துணிவே. அச்சம் வந்து சேர்ந்தாலும் நம்பிக்கையை இழக்காதவன்தான் உண்மையில் வெற்றியாளன். மூன்று சோதனைகளையும் வெற்றி பெற்ற விக்ரமாதித்தன் சுடுகாட்டின் மையத்தை அடைந்தான். சூரியன் மறைந்து கொண்டிருந்தான். மெல்லிய ஒளி அவனை சுற்றியது. அந்த ஒளியில் ஒரு நிம்மதியான அமைதி இருந்தது. அவன் புன்னகையுடன் சிந்தித்தான். ஒவ்வொரு சோதனையும் எனக்கு ஒரு உண்மை கற்றுத்தந்தது. அறிவும் அமைதியும் விழிப்புணர்வும் துணிவும் இவையே மனிதனின் உண்மையான வலிமை. அவன் மீண்டும் வேதாளத்தின் மர்மப்பாதையை நோக்கி நடந்தான். அவனது முகத்தில் சூரிய ஒளி பிரதிபலித்தது. அந்த ஒளி நம்மை நோக்கி வந்தது போல உணர்ந்தோம். குழந்தைகளே, பெரியவர்களே, விக்ரமாதித்தனின் சோதனைகள் நமக்கும் ஒரு அழகான நினைவூட்டல். வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நம்மை நம்பினால் நம் உள்ளத்தின் ஒளி நம்மை வழிநடத்தும். அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். விழிப்புணர்வை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அச்சத்தை நம்பிக்கையால் வெல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்க. Tamil Story Box. அடுத்த அத்தியாயத்தில் வேதாளம் இன்னொரு புதிருடன் திரும்பப் போகுது. அதுவரை சிந்தியுங்கள், புன்னகையுடன் இருங்கள். நன்றி, வணக்கம்.